வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களின் பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது சொன்னார்கள் அல்லாஹு ஒவ்வொரு இரவும் முதல்வான்கு அல்லாஹ் இறங்கி வருகிறார் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வருகிறான்

யார் என் நிலத்திலே பாவம் மன்னிப்பை மேற்கொள்பவர்கள் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் லா இல்லாஹா இல்லா சுஹாது அல்லாஹ் அல்லாஹுடைய அருள் அல்லாஹ் அன்பு அல்லாஹுடைய பாசம் எப்போதுமே விரிஞ்சிருக்கிறது எமக்காக முகமது சுவுல்லாஹ் சொல்லுல்லாஹ் இவர் செல்ல சொன்னார்கள் அல்லாஹ் ஆலமீன் அன்பை நூறாக அல்லாஹ் படைத்தான் திஸ் அ தௌவ திஸ் சை ந ஜூஸ்அ தொண்ணூற்றி ஒன்போதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் அல்லாஹ் அபுலாலமின் ஒன்றைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான் அதைக் கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக் கொள்கிறது யார் விவரிக்க முடியும் அல்லாஹுடைய அன்பை அல்லாஹ் வைத்தவிர ல இலஹ இல்ல الله وديا توتر محمد رسول الله صلى الله عليه وسلم صلى إمام مسلم رحمه محمد رسول الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله الله عليه الله الله صلى الله صلى الله عليه وسلم الله الله அல்லாவை அழைக்கிறான் யா அல்லா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமின் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் சும்மாத மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் ஃஆத்னப ஃபகாலி ரப்பிகஃஃபர்லி தன்பி யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று இரண்டாவது முறை கேட்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் சும்மாத மீண்டும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் லா இலாஹ இல்லல்லாஹ் கேட்கிறான் யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹ் அபுல் ஆலமின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அவர்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் அபுல் ஆலமின் கூறுகிறான் மூன் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லா விட மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹ் ரபுல் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்திலே ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்படி என்றால் திரும்ப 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 அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் மன்னிப்பான் யார் நிபந்தனைகளோடு சுருத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்து அல்லாவிடத்திலேயே அல்லா திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்கு பிறகு தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒரு வேலை நசுக்கு அடிமையாகி சைத்தானுக்கு அடிமையாகி வேறு வழி இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய அருள் இருக்கிறான் மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹ் அல்லாஹு ரபுலாமின் எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பி செல்லுங்கள் அவன் உங்களை மன்னித்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ சொல்லுல்லாஹ் அரிவசல்லம் சொன்னார்கள் இன்னல்லாஹ் எவொசுத்து எதோகும் இல்லை அல்லாஹு ரபுல்லாலமின் இரவிலே தன்னுடைய கரங்களை விரிக்கிறான் பகலிலே பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகலிலே இறைவன் தன்னுடைய கருத்தை விரிக்கிறான் இரவிலே பாவம் செய்தவர்கள் தன்னிலத்திலே மன்னிப்பை தேடுவதற்காக எதுவரை மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை லா இல்லாஹ இல்ல அல்லாஹ் என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் எப்போதும் அல்லாஹ் உடைய தௌவாவின் வாசல் மூடப்படாது மறுமை இருக்கும் வரை

நான் பொருட்படுத்த மாட்டேன் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை அனானசமா வானத்துடைய முகடை தொட்டு விட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்தில் தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே என்னை சந்திக்கிறாய் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீதுகள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும் எவ்வளவு கொடிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் அவர்களுடைய மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அல்லாஹ் ரப்புல்லாலமின் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக குற்றங்களை மன்னிப்பானாக அல்லாஹ் ரப்புல்லாலமின் இப்படி அல்லாஹுடைய இல்லத்திலே இன்றைய ரமதானுடைய தினத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹ் அப்புல்லாலமின் ஜன்னத்தில் ஃபிரதோசிலே അതിലും കുറിപ്പ അല്ലാഹുടേയ തൂതർ മുഹമ്മദ് റസൂൽ സല്ല് അലൈ വസം അവോടും അവയ തോളുകളോടും അല്ലാ എന്നെയും ഉണ്ടായെയും ഉലക മുസ്ലീമുകളെയും ഒന്ന്കൂട്ടുവാനാ അക്കൂ ലിഹാദി അലി വലക്കും അസ്ലാം വാകു വരമർ